சங்கீதம் 18 1 முதல் 13 வசனம் வரைக்கும். இருளை தமக்கு மறைவிடமாக்கின பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. கரும்புனல்களை தம்மை சூழ கூடாரமாக்கின பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. ஆகாயத்து கார்மேகங்களை தம்மை சூழ கூடாரமாக்கின பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமான இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. நான் கேடகமாக இருக்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் இரட்சணிய கொம்பா இருக்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. வானங்களை தாழ்த்தி இறங்கின ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கேருபீன்கள் மேறி வேகமாய் சென்ற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். காற்றின் செட்டைகளை கொண்டு பறந்த ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துதல். உமது வாயிலிருந்து பட்சிக்கிற அக்கினி புறப்பட்டதால் தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை பயப்படுத்தின துர்ச்சன பிரவாகத்தை என்னை விட்டு நீங்களாக்கின தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என்மேல் விழுந்த மரண கண்ணிகளுக்கு என்னை நீங்களாக்கின தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. உம்மை ஆராதிக்கிறோம். வானங்களில் குமரின தெய்வமே உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். தமது சத்தத்தை தொனிக்க பண்ண உன்னதமான தெய்வமே உம்மை தொழுது கொள்ளுகிறேன். உம்முடைய சந்நிதி பிரசன்னத்தினால கல்மழையும் நெருப்பு தழலும் விழுந்தால் தெய்வமே உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஆமேன்.